ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. அன்னம் சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கோவமாக வந்துட்டு கிளம்புறாங்க. மேடம் மேடம் பார்த்துக்கோங்க, இன்னும் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும், நான் வேணால் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டேன் நக்கலாக வந்துட்டு கார்த்திக் சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் இங்கே இவர் வந்துட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுறாரு சரவணன். அப்போ வந்துட்டு இறங்கிட்டு ரம்யா சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கு ஒரு வகையில் நீங்களும் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அன்னத்தை கல்யாணம் பண்ணிக்காதனால தான் கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, அதனால சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே அண்ணன் வந்துட்டு கார்த்திக் கிட்ட வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க. என்ன தான் ரம்யா பண்ணியிருந்தாலும் நீங்கள் ஒரு பொண்ணு மேலே கை வச்சது ரொம்ப பெரிய தப்பு, இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது, உங்களுக்கு யார் உரிமை கொடுத்ததுன்ற மாதிரி இது பண்ண கார்த்திக் ஒரு பக்கம் பேச மாறி மாறி ஆர்கியூமெண்ட் நடக்குது. அடுத்தது என்ன, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இதுவாக இருக்கிற நேரம் பார்த்து இங்கே சரவணன் வந்துட்டு ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. ரம்யாவும் வந்துட்டு சரவணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. ஏன்னா வந்துட்டு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு பழி வாங்க போகிறாங்க அன்னத்தை பிடிச்சிக்கிட்டு. இதுதான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.